ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி அரைக்கீரை எப்படி கடையலான்னு பார்ப்போம். இந்த கீரையை நல்லா முத்தல் பகுதியெல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டு எல்லாம் காம்பும் சேர்த்து போடுங்க. இந்த மாதிரி காம்பு இருந்துச்சுன்னா அதையும் போடுங்க. காம்பில் தான் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. சுத்தமாக ஆஞ்சி 3 தண்ணியில் கண்டிப்பாக கழுவணும். கழுவிட்டு நல்லா தண்ணியை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இது 3வது முறை அலசுறேங்க. அது நல்லா அலசின பிறகு பார்த்தீங்கன்னா தண்ணி இப்படி கண்ணாடி மாதிரி இருக்கணும். கீரை எவ்வளோ சுத்தமாக அலசுகிறோமோ அது நமக்கு நல்லது. இப்போ ஒட்டை பிழிஞ்சிப்போம். நாம் ஒரு மண் சட்டி எடுத்துப்போம். நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு கீரையை போட்டுப்போம். அரைக்கீரை ரொம்ப சத்து ஜாஸ்திங்க அந்த கீரை. கீரையை நல்லா பிழிஞ்சு எடுத்த பிறகு தண்ணி பார்த்திங்களா எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இப்படி இருக்கணுங்க. இதில் ஒரு கொட்டை புளி வச்சுப்போம். 3 பச்சை மிளகா, ஒரு 10 பல் பூண்டு, 2 தக்காளி. 1 போடலாம், ஆனால் நான் 2 போடுறேன். கொஞ்சம் புளிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இது பருப்பு போடாமல் புளி போட்டு கடையல், அதனால் தக்காளி வெங்காயம் கூட போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 2 தக்காளி போட்டோம் இல்லைங்களா. இப்போ ஒரு வெங்காயம் கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணிக்கு மேலே வைக்காதீங்க அதிகமாக. ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுவோம். இதை நான் மூடி வைக்கக்கூடாதுங்க, மூடாமலே 5 நிமிஷம் வேக வைப்போம். கீரை நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கடைஞ்சி இல்லாத மையை கடைஞ்சிட்டு காட்டுறேன். ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். கடலை எண்ணெய். தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 2 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், 2 காஞ்ச மிளகா, கடுகு சீரகமாக தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. கடுகு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு தாளிச்சிருவோம். கீரை நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. தாளிச்சதை எடுத்து கொட்டிடுவோம். புளி போட்டு அரைக்கீரை கடையல் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவாடு வறுத்துட்டு இந்த கீரை கடையில் வச்சு சாப்பிடும்போது ருசி அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு போடாமல் ஒரு முறை இந்த மாதிரி கடைஞ்சி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.